ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, யாராச்சும் அவமானப்படுத்துகிறாங்க, ஏதாவது பேசிகிட்டே இருக்காங்க அப்படின்னா கூட நம்ம உள்ளுக்குள்ளே அமைதியாக இருக்கிறது எப்படி, அதை பற்றி தான் இன்றைக்கி ஆழமாக அப்பா சொல்ல போகிறாங்க. அப்பா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் அமைதி என்ற குணத்தை தாரணை செய்யணும். ஏன்னா அதுதான் எல்லாத்த விட மிக உயர்ந்த ஒரு குணம். அதனால் நீங்கள் அமைதியாக பேசணும், அசாந்தியை பரப்புவதை நிறுத்தணும். அசாந்தியாக அப்படியே உள்ளுக்குள்ளே ஆடிக்கிட்டே பதட்டமாயிட்டே இருக்கக்கூடாது. கேள்வி அப்பா என்ன கேட்குறாங்கன்னா, சங்கம யுகத்தில் தந்தைக்கிட்டேருந்து குழந்தைங்களுக்கு எந்த ஆஸ்தி கிடைக்குது? குணங்கள் நிறைந்த குழந்தைகளின் அடையாளங்கள் என்ன? முதல்ல அப்பா கிட்டேருந்து என்ன கிடைக்குதுன்னா, அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, ஞானம் கிடைக்குது, அமைதி, அப்புறம் குணங்கள். குணங்கள் நிறைந்த குழந்தைகள் எப்பயுமே எப்படி இருப்பாங்கன்னா குஷியாக இருப்பாங்க. யாருடைய அவங்குணங்களையும் பார்க்க மாட்டாங்க. யாரை பற்றியும் மற்றவங்க கிட்ட ஏதாவது புகார் கொடுக்க மாட்டாங்க. இவங்க இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு புகார்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்கக்கிட்ட இப்படி அவமானம், அதாவது இந்த மாதிரி கெட்ட சகவாசத்தில் போயிட்டு அவங்கக்கிட்ட சகவாசமே வச்சுக்க மாட்டாங்க. யாராச்சும் ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னா கூட கேட்டும் கேட்காதது மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அவங்க தன்னோட போதையில் மகிழ்ச்சியிலேயே இருப்பாங்க. அப்பா என்ன சொல்லியிருக்காரு, நான் என்ன வாங்க போகிறேன் அப்படின்ற அந்த மகிழ்ச்சியில் போதையில் அவங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை குழந்தைகள் நமக்கு என்ன புரிய வைக்கிறாருன்னா, உங்களுக்கு தந்தைக்கிட்டேருந்து ஞானத்தோட ஆஸ்தி கிடைச்சிட்ருக்கு. இப்போது தந்தைக்கிட்டேருந்து தெய்வீக குணங்களையும் நீங்கள் தாரணை, அதாவது கிரகித்து கொள்ள வேண்டும். அப்பாவோட நினைவில் ஆத்மானு ஃபஸ்ட்டு உணரணும். ஆத்மானு உணர்ந்துட்டு தான் அப்பாவை நினைவே பண்ணணும். அப்பாவை நினைவு பண்ணும்போது அப்பா கிட்டேருந்து அவரோட குணங்கள், தெய்வீக குணங்கள், முதல்ல அமைதி, மனசு கொஞ்சம் அமைதியாக இருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயமும் கரெக்டாக நடக்கும். நம்மளுக்கு அப்பாவை நினைவே பண்ண முடியும். அப்போது நம்ம அப்பா கிட்டேருந்து எல்லா தெய்வீக குணங்களையும் நிரப்பி நம்ம சத்தியுகத்தோட லக்ஷ்மி நாராயணனா ஆகணும் அப்படின்னா நம்ம அமைதி கடல் பாபாவோட நினைவில் இருக்கணும். அமைதி கடலை நினச்சி அமைதி கடல்கிட்டேருந்து நம்மளுக்கு அமைதியோட சக்தியை நம்ம எடுத்துக்கணும், கிரகித்து கொள்ள வேண்டும். அப்போ ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஆத்மா நான் இந்த உடல் கிடையாது, நான் வந்து ஒரு ஆத்மா தான் அப்படின்ற அந்த உணர்வு கொண்டு வரணும். உடனடியாக போய் நினைக்கக்கூடாது. ஆத்மான்னு நல்லா உணர்ந்துட்டு அதுக்கப்புறமேட்டு அப்பாவை ஒளியாக நம்ம வந்து நினைக்கணும். பரந்தாமத்தில் அப்பா வந்து ஒளியாக இருக்கார் அப்படின்னு அந்த புத்தி மூலிமா அதை கொண்டு வரணும், விஷுவலைஸ் பண்ணணும். அப்படியே அந்த ஒளியிலேருந்து அப்பா கிட்டேருந்து நமக்கு வந்து சக்தி, அமைதியோட சக்தி நமக்கு கிடச்சிட்டே இருக்குது. தைரியத்தோட சக்தி கிடைக்கிது, அது நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம அந்த கடலில் வந்து அமைதி கடலில் அப்படியே மூழ்கி போகணும். ஏன்னா அமைதிக்காக தான் அப்பா வந்து இந்த எல்லா விஷயங்களையும் புரிய வைக்கிறாரு. நீங்கள் அமைதியான உலகத்துக்கு போக போகிறீங்க, அமைதியான உலகத்தில் இருந்து தான் நானும் வந்திருக்கேன். முதல்ல பரந்தாமத்துக்கு போகணும், அதுக்கு நீங்களும் அமைதியாக இருக்கணும். ரொம்ப வந்து அதிகமாக பேசக்கூடாது, அமைதியாக வந்து பேசுங்க. இந்த குணத்தை வந்து நீங்கள் தாரணை செய்யணும். ஞானத்தை வந்து நல்லா தாரணை செய்கிறீங்க, ஆனால் இந்த படிப்பை படிக்கணும் தான், ஆனால் வந்து அதோடு சேர்ந்து இந்த குணத்தையும் நீங்கள் வந்து தாரணை செய்யணும். கிருஷ்ணர் எவ்வளோ தெய்வீகமான குணங்கள் இருக்கார், அவரை மாதிரி நீங்களும் மாறணும். ஏன்னா அப்பா வந்து அமைதி கடலானவள், கடல் அமைதியில் வந்து கடலாக இருக்கார். இங்கே அப்பா வந்ததே அமைதியை ஸ்தாபனை செய்கிறதுக்காக தான். அசாந்தியை அழித்து அமைதியை வந்து ஸ்தாபனை செய்கிறதுக்காக தான் அப்பா வந்திருக்கேன். அதனால் குழந்தைகள் நீங்கள் வந்து அமைதியாக இருக்கணும். அதுலேயும் மெயினாக இப்போ வந்து ஆண்கள் வந்து அமைதியாக இருக்கணும்னு நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஏன்னா அமைதியாக இருக்கிறது நல்லது அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப அமைதியாக, ரொம்ப அதிகமாக பேசாமல் அமைதியாக இருக்காங்க. யாராச்சும் ஏதாவது சொன்னால் கூட உள்ளுக்குள்ளே வந்து அவங்க அமைதியாக இருக்காங்க. இப்போது எனக்கு என்ன ப்ராக்டிஸ்னால், யாராச்சும் ஏதாவது சொல்லும் போது கூட உள்ளுக்குள்ளே வந்து அப்பாவோட நினைவு வரலனா கூட நம்ம ஆத்மான்னு உணர்ந்துட்டு இருக்கலாம். நான் ஒரு ஆத்மா தான், அவங்க எல்லோரும் அவங்களோட நடிப்பு நடிக்கிறாங்க. அப்புறம் அப்பா சொன்ன ஏதாவது சுயமரியாதையை நினச்சிக்கிட்டே இருக்கிறது. அப்பா வந்து என்னை வந்து பாக்கியசாலி ஆத்மாவாக மாற்றிட்டாரு, நான் ரொம்ப பாக்கியசாலி ஆத்மா, நான் ரொம்ப பாக்கியசாலி ஆத்மா, இந்த மாதிரி ஆத்ம உணர்வில் இருந்துக்கிட்டு நம்ம அந்த எண்ணத்தை எழுப்பிக்கிட்டே இருக்கணும். அந்த இல்லைன்னா வந்து அந்த ஆத்மா ரொம்ப பேசிகிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அப்பாவோட சக்தி நமக்குள்ளே வருது, அந்த சக்தி அவங்களுக்கும் போய் சேருது, அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கு அமைதி கிடைக்கட்டும் அப்படின்னு இந்த மாதிரி நம்ம வந்து பயிற்சி பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாலும் அது உள்ளுக்குள்ளே போகவே போகாது.
பாரதவாசிகளுக்கு குழந்தைங்களுக்கு தான் அப்பா வந்து புரிய வைக்கிறாரு. ஆனால் நிறைய பேர் வந்து புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே வந்து நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் எல்லாமே புரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ யாராவது அசாந்தி ஏற்படுத்துகிறாங்க, ரொம்ப ஏதாவது பேசிகிட்டே இருக்காங்கன்னா கூட, அசாந்தியாக ஏதாவது திட்டுறாங்க, கோவப்படுறாங்க அப்படின்னா கூட நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்து ஐயோ என்ன இது இப்படி ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு உள்ளுக்குள்ளே வந்து பதறக்கூடாது. நீங்கள் வந்து அசாந்தி நீங்கள் பரப்பக்கூடாது. ஏன்னா அசாந்தியை பரப்புவது கூட அவகுணம்தான். நீங்கள் வந்து அவகுணங்களை வந்து நீக்க வேண்டும். மற்றவங்க கிட்ட இருந்து நல்ல குணத்தை மட்டும்தான் நீங்கள் கிரகிக்கணும். அந்த மாதிரி கெட்ட குணங்கள், அசாந்தியை பரப்புவதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பரப்பவே கூடாது. எவ்வளோ தான் சத்தம் கேட்டாலும் சரி, டிஸ்டர்பன்ஸ் என்ன தான் நடந்தாலும் சரி, வெளி உலகத்தில் என்ன வேணால் நடக்கும், என்ன வேணால் சத்தம் வரும், எப்படி வேணால் இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே தடுமாறக்கூடாது. ஏன்னா பாப் தாதா பிரம்மா பாபாவும் சரி, சிவபாபாவும் சரி, ரெண்டு பேருமே அமைதியாக தான் இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அவங்க எப்பயுமே தடுமாறுறதே கிடையாது, வருத்தப்படுவதும் கிடையாது. இந்த பிரம்ம பாபா கூட கற்றுக்கிட்டார் எப்படி அமைதியாக இருக்கிறது, எப்படி ஃபரிஸ்தாவாக இருக்கிறது அப்படின்னு பிரம்ம பாபாவும் கற்றுக்கிட்டு அவரும் வந்து அந்த அமைதியாக இருக்கார். எவ்வளோ தான் என்னென்னா நடந்தாலும் சரி. இந்த தத்தாத்ரேயோட உதாரணம் கூட இருக்குது. அவர் வந்து எவ்வளோ தான் எலும்பு தேய இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப அமைதியாக இருந்தார் அப்படின்னு அவரோட எக்ஸாம்பிள் கூட இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் கர்மேந்திரியங்களுக்கு நீங்கள் தான் வந்து இப்போது எஜமானன் ஆகணும். ஏதாவது பார்த்தாலும், யாராவது அவகுணங்கள் பேசினாலும் அதை பார்த்தாலும் பார்க்காம இருக்கணும். யார்கிட்ட குணம் இருக்கோ அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து சகவாசம் வச்சுக்கணும். சில பேர் ரொம்ப அறிவாளியாக இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க மற்றவங்க கிட்டே இருக்கக்கூடிய நல்ல குணங்களை பற்றி மட்டும் யோசிப்பாங்க. அவங்கள்ட்ட ஏதாவது அவகுணங்கள் இருக்கலாம், ஆனால் வந்து அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி சில பக்தர்கள் கூட இப்படி இருக்காங்க, ரொம்ப அமைதியாக பணிவாக இருக்கிறாங்க. ஆனால் ஞானத்தெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டும் சில பேர் வந்து இந்த மாதிரி கத்திக்கிட்டு இந்த மாதிரி டென்ஷன் ஆகுறது இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நீங்கள் பணிவாக இருக்கணும் ஃபஸ்ட்டு, ரொம்ப கோவப்படக்கூடாது, அமைதியாக இருக்கணும். அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஆத்மானு நல்லா உணரணும். ஆனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்குற மாதிரி ஏதாவது வரலாம், ஆனால் வந்து தைரியமாக இருக்கணும். உள்ளுக்குள்ளே வந்து அந்த ஆத்மா அபிமானி நிலை ப்ராக்டிஸ் வந்து பண்ணணும், அதிகமாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த தைரியம் வந்து வரும், எல்லாத்துலேருந்தும் விடுபட்டு இருக்க முடியும். என்ன நடந்தாலும் உங்களுக்கு எதுவுமே நடக்காது, யாருமே நம்மளை வந்து பாதிப்பு செய்யவே முடியாது. நான் ரொம்ப சக்திசாலியான ஆத்மா, என் கூட அப்பா இருக்கார், இறைவனே இருக்கார் அப்படின்னு அந்த எண்ணத்தில் வந்து நம்ம உறுதியாக இருக்கும் போது எதுவுமே நடக்காது. வெளியில் எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் சரி, எவ்வளோதான் வந்து போராட்டம் நடந்தாலும் சரி, உள்ளுக்குள்ளே வந்து அந்த ஆத்மா அபிமானி நிலை, நான் வந்து அமைதி கடலோடு இணைஞ்சிருக்கேன், நான் அமைதியாக தான் இருக்கேன் அப்படின்னு அந்த அமைதி சக்தியை நம்ம அதிகமாக எடுத்துக்க எடுத்துக்க அந்த யோகா பலம் இருக்க இருக்க நமக்கு வந்து எந்த ஒரு தடுமாற்றமும் நடக்காது. இந்த முயற்சியை நம்ம அதிகமாக செய்யணும். அந்த மாதிரி அசாந்தியை பரப்புறவங்க கிட்ட ரொம்ப வந்து நீங்கள் வந்து அதிகமாக பேசி உங்களோட நேரத்தை வந்து வீணடிச்சிக்க கூடாது. இந்த 5 விகாரங்கள் என்ற பூதம், இது வந்து உடல் உணர்வு தான். உடல் உணர்வில் இருக்கும் போது அந்த விகாரம் வந்து நமக்கு நம்மளை அறியாமல் நம்மக்கிட்டேருந்து வந்துடும். அதனால தான் அந்த விகாரங்களை ஜெயிக்கணும். நம்ம மனிதர்களை ஜெயிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது எல்லாமே நமக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்குதுன்னா அதுக்கு காரணமே நம்மளுக்கு அந்த ஒரு டெஸ்ட்டுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு டெஸ்ட்டு தான். அந்த டெஸ்ட்டை நம்ம எப்படியாவது அதை ஜெயிச்சுட்டு வெற்றி அடைஞ்சிட்டோம், அமைதியாகவே இருந்துட்டோம், எதுவுமே வெளியில் எதுவுமே காமிக்காமல் உள்ளுக்குள்ளே வந்து ஞான சிந்தனை பண்ணி அப்பாவோட மகா வாக்கியங்கள், இந்த ஸ்வமானத்தை வந்து நினச்சிக்கிட்டே நான் சக்திசாலியான ஆத்மா இந்த மாதிரி நினச்சிக்கிட்டே அதை எப்படியாவது கடந்து சென்றுட்டீங்க அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு தாக்கு பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு ஒரு ஆனந்தம் வந்து கிடைக்கும். அந்த இதை வந்து வெற்றி அடைஞ்சிட்டோம் நம்ம. ஏன்னா எதுவுமே வந்து கடந்து போயிட்டே தான் இருக்கும், எதுவுமே அப்படியே இருந்துக்கிட்டே இருக்காது ரொம்ப நேரத்துக்கு. அதனால் அந்த கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் அந்த பொறுமையோட அமைதியாக வந்து அப்பாவோட நினைவில் இருந்துக்கிட்டு அமைதியாக இருந்துட்டீங்க, அதை கடந்து போயிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது வந்தால் கூட தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ண முடியும். இது எப்படியும் வந்து போயிடும், இது நம்மளை வந்து சும்மா வந்து நம்மளை கீழே விழ வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது, இது வந்து ஒரு பேப்பர் டைகர் தான், இது உண்மை கிடையாது அப்படின்னு உங்களால் அதை அனுபவம் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து இங்கே ஞானத்துக்கு வந்து நிறைய மாற்றங்கள் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து சாராயம், இந்த தவறான பழக்கங்கள் இருக்கிறவங்க கூட அப்பாவோட நினைவில் இருந்து இந்த படிவம், அதாவது இந்த டெய்லியும் இந்த தினச்சரியா, இந்த ரெஜிஸ்டரை வந்து மாற்றிக்கிட்டாங்க. ரெஜிஸ்டர், ஏன்னா இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இது வந்து ரொம்ப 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 முக்கியம். இந்த ரெஜிஸ்டர், இவங்களோட நடத்தை எப்படி இருக்குது, நடத்தைக்கான ரெஜிஸ்டர், இவங்க எப்படி எல்லார்கிட்டேயும் பழகுறாங்க, எல்லா ரெஜிஸ்டரும் வந்து இங்கே ஸ்தூலமாகவும் இருக்குது, சூட்சுமமாகவும் பாப் தாதா ரெண்டு பேரும் வச்சுருக்கோம். பாபா சொல்கிறாங்க, அந்த ரெஜிஸ்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்களே உங்களுக்கு ரெஜிஸ்டர் வச்சுக்கணும். நான் உள்ளுக்குள்ளே எப்படி அனுபவம், என்னோடய எண்ணங்கள் எப்படி இருக்குது, நான் ஏதாவது யாரையாவது ஏதாவது சாபம் கொடுத்துட்றேனா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது எண்ணங்கள் வந்தால் கூட உடனடியாக என்ன பண்ணணும், அப்பா கிட்ட சொல்லிடணும். அப்பா இந்த மாதிரி எண்ணங்கள் வருது, எனக்கு இந்த மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு அப்பா கிட்ட அடிக்கடி அறிவுரை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போது வந்து அந்த எண்ணங்கள் கொஞ்ச நேரத்தில் அது காணாமல் போகிறத கூட நம்ம அனுபவம் பண்ண முடியும். அதனால் யார் வந்து இது மாதிரி பண்ணி அப்பாவோட ஞானத்தை நல்லா கிரகிச்சு இருக்காங்களோ, அமைதியிலே இருக்காங்களோ, அவங்களுக்கு வந்து குஷியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து ஓ இதெல்லாம் வந்து எல்லாமே நல்லதுக்காக தான் நடந்துகிட்ருக்கு, நான் வந்து உறுதியாக ஆகிறதுக்காக எனக்கு இந்த மாதிரி வருது போல இருக்குது டெஸ்ட்டு அப்படின்னு அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆனால் இந்த சில பேர் என்ன நினைக்கிறாங்க, இவங்களா பிரம்மகுமாரிகளா, எல்லாரையும் சகோதரன் சகோதரியாக மாற்றிடுவாங்க இவங்க அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க, சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, எல்லாருமே உண்மையாலேயே ஆத்மாக்கள் எல்லாருமே சகோதரன் சகோதரன் தானே, அதுதானே உண்மையே. ஏன்னா இந்த உலகம் இப்போ எவ்வளோ சீச்சியாக ஆகிடுச்சு, எவ்வளோ மோசமாக ஆகிடுச்சு. இப்போது அதுலேயும் மோசமான இந்த விகாரம் வந்து காமம் தான். எவ்வளோ நல்லா இருந்தீங்க, ஆனால் காமத்தால் எல்லாரும் சகோதரன் சகோதரியை கூட வந்து அந்த மாதிரி தப்பான பார்வையில் பார்த்து காம உணர்வுகளால் வந்து எல்லோரும் எரிஞ்சிட்ருக்காங்க. அப்போது சகோதரன் சகோதரனாக பார்க்கும் போது தானே தூய்மையாக வந்து இருக்க முடியும். அப்போது அது கூட நல்லது தானே. நீங்கள் காமத்தை வென்றுட்டீங்க அப்படின்னா உலகத்துக்கே எஜமானர் ஆயிடுவீங்க. ஏன்னா இந்த காமம் வந்து ரொம்ப கடுமையானது. அதாவது உறுதி செய்தவங்க கூட வந்து அதில் விழுந்துடுறாங்க. அதனால் தினம் தினமும் வந்து அந்த உறுதி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தூய்மை பவ அப்படின்னு அப்பா கிட்டேருந்து அந்த வரம் வாங்கிட்டே இருக்கணும். ப்ளஸ் அந்த பாபா நான் தூய்மையாக இருக்க வச்சதுக்கு எனக்கு நன்றி. இப்போ ஒரு வேளை அன்றைக்கி நாள் ஃபுல்லாக நம்ம தூய்மையாக தான் இருக்கிறோம், தூய்மையான எண்ணங்கள் தான் நம்மளுக்கு வந்துச்சு அப்படின்னா அப்பாவுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். என்னை தூய்மையாக வச்சுக்கிட்டீங்க பாபா, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு. அப்பா வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, தனது பட்டப்பெயரை நினைவு செய்வதுடன் சக்தி வாய்ந்த மனோநிலையில் உள்ள சுய மரியாதையாளர் ஆகுக. இந்த சங்கம யுகத்தில் பாபா வந்து தன்னோட குழந்தைங்கள் எல்லாத்துக்கும் பட்டம் வந்து கொடுக்குறாரு. அந்த பெருமிதத்தில் நீங்கள் இருக்கணும். அந்த அப்பா கொடுத்த அந்த ஸ்வமானம், இந்த மரியாதையை வந்து நீங்கள் மனசுக்குள்ளே அதை சுற்றிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து சுய தரிசன சக்கரதாரி அப்படின்னு நீங்கள் உங்களை நினைக்கிறீங்க அப்படின்னா, அப்போது வேறு வீணான எண்ணங்கள் இது எல்லாம் பிற சிந்தனை எல்லாமே வந்து ஒரே நிமிஷத்தில் அழிஞ்சிடணும். சுய தரிசனம்னாலே மாயாவை வந்து துண்டாக வெட்டணும். நான் மகாவீர், இந்த பட்டம் எனக்கு கிடச்சிருக்கு, மகாவீர ஆத்மா அப்படின்னு இந்த மந்திரம் தான் உங்களை ஆடாமல் அசையாமல் உறுதியான மனநிலையில் வச்சுருக்கும். சுய மரியாதையில் உங்களுக்கு வச்சுருக்கும். ஸ்லோகன் அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்காக கண்டறியும் சக்தியை அதிகப்படுத்துங்க. அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்கள்னால் அது ஈவில் சோல்ஸாக இருக்கலாம், இல்லை மன நிம்மதி அமைதி ஏதாவது வேணும் அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஆத்மாக்கள் ஸ்தூலமாக கூட இப்போது நிறைய பேர் இருக்காங்க, சூட்சுமமாகவும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன கொடுக்கணும், அவங்க இருக்காங்களா இல்லையான்னு அதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு வந்து பகுத்தறியக்கூடிய சக்தி நமக்கு வேணும். அவங்களுக்கு என்ன கொடுக்கணும், அவங்க எதுக்காக நம்மக்கிட்ட வந்திருக்காங்க அப்படின்றத பகுத்தறிஞ்சு அவங்களுக்கு வந்து தேவையான அந்த சக்திகளை அப்பா கிட்டேருந்து எடுத்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து சேஃபாக இருக்க முடியும். நம்ம எதை பார்த்தும் வந்து இதுவாகக்கூடாது. உள்ளுக்குள்ளே வந்து ஆடாமல் அசையாமல் இருக்கணும் அப்படின்னா எல்லா டெஸ்ட்டையும் நம்ம வந்து கடந்து செல்லணும், பாஸ் ஆகணும். இது ஒரு டெஸ்ட்டுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு எவ்வளோ தான் சூழ்நிலைகள் எப்படி தான் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து எங்களை அமைதியாக வச்சுருக்கீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.